பிரஸ்ட் கேன்சர் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு 100 பேத்துக்கு பிரஸ்ட் கேன்சர் இருந்ததுன்னா 80 பேத்துக்கு ஃபுல்லாக மார்பகத்தை எடுத்துருவாங்க. 20 பேத்துக்கு தான் வந்து கட்டியை மட்டும் எடுத்து, அக்குள் நெறி கட்டியை எடுத்து பண்ணுற சர்ஜரி பண்ணுவாங்க. அதாவது பிரஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி பண்ணுவாங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா, ஆல்மோஸ்ட் இப்போ நான் ஒரு லைக் 3-4 இயர்ஸாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அவுட் ஆஃப் 100 பீப்புள் 80 பீப்புளுக்கு வந்து எங்கள் இதில் வந்து பிரஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி தான் நிறைய பண்ணுறாங்க. ஃபுல் மார்பகத்தை எடுக்கிறது பண்ணுறது கிடையாது. ஸோ இது வந்து ரொம்ப காமன் மெத்தட். இப்போ பிரஸ்ட் கேன்சர்னு வந்துருச்சு அப்படின்னா, நிறைய பேர் பேஷண்ட் ஆகட்டும், இல்லை நிறைய வந்து அதர் நான் ஆங்காலஜிஸ்ட் காமனாக நினைக்கிறது என்ன நினைக்கிறதுனா, ஃபுல் மார்பகத்தை எடுத்தால் சரியாக போயிடும் அப்படிங்கிறது தான். ஸோ ஆக்சுவலி அப்படி கிடையாது. இப்போ ஆரம்ப கட்டையில் நிலமையில இருக்கிற பிரஸ்ட் கேன்சர் ஃபஸ்ட்டு இருக்கிறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, பிரஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பின்னு சொல்லுவோம். பிரஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பினா என்னென்னா, surgery, breast conservation surgery plus radiation ரெண்டும் சேர்த்து தான் பிரஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி. ஸோ இப்போ வந்து மார்பகத்தில் கட்டி இருக்குது அப்படின்னா, நம்ம அந்த கட்டியை சுற்றி இருக்கிற மார்ஜினோட இருக்க ஏரியாவை எடுத்துட்டு, அக்குள் நெறி கட்டி எடுக்கிற ஆப்ரேஷன் பண்ணிவிட்டு, நம்ம அந்த கட்டியோட சைஸை பொறுத்து ஃபர்தர் கீமோதெரப்பியோ இல்லை டார்கெட்டட் தெரப்பியோ பண்ணிவிட்டு, ரேடியேஷன் பண்ணிவிட்டு, தேவைப்பட்டால் அவங்களுக்கு ஹார்மோனல் டேப்லெட், இதுவே வந்து ஓகேவாக தான் இருக்கும். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரிக்கான இண்டிகேஷன் இருந்ததுன்னா, breast conservation surgery, whole breast removal ரெண்டுமே ஈக்குவலி சேம் வெயிட்டேஜ் மாதிரி தான். ஸோ பிரெஸ்ட் கன்சர்வேஷன் தெரப்பி பண்ணால் சீக்கிரம் டியூமர் வந்துடும், ஃபுல்லாக பிரெஸ்ட் எடுத்தால் வரவே வராது அப்படிங்கிறது கிடையாது. ஸோ எங்கெங்கெல்லாம் வந்து பிரெஸ்ட் கன்சர்வேஷன் சர்ஜரி பண்ணுறதுக்கான ஆப்ஷன் இருக்கோ, அங்கே கண்டிப்பாக பிரெஸ்ட் கன்சர்வேஷன் பண்ணலாம். ஃபுல் மார்பகத்தை எடுக்கணும்னு அவசியம் கிடையாது.